நீங்கள் ஒருபோதாவது அரிசி பெட்டியை திறந்தபோது அது மூடப்பட்டிருந்தாலும் உள்ளே சிறிய பூச்சிகளை பார்த்திருக்கிறீர்களா? அவை எப்படியும் தோன்றிவிட்டது போலத் தெரிகிறது. ஆனால் இதற்கு ஒரு எளிய, சுவாரஸ்யமான காரணம் உள்ளது. அந்த சிறிய பூச்சிகள் திடீரென மாயமாக தோன்றுவதில்லை. நீங்கள் அரிசியை வாங்கிய போதே அதில் மிகச் சிறிய முட்டைகள் மறைந்திருந்து விட்டன. அவை மிகவும் சிறியது என்பதால் நாம் கண்களால் கூட பார்க்க முடியாது. அரிசி வெப்பமான அல்லது ஈரமான இடத்தில் வைத்தால் முட்டை உடைந்து புழுக்கள் வெளிவரவைக்கு ஏற்ற இடமாக உள்ளது. முட்டையிலிருந்து வெளிவரும் சிறிய புழுக்கள் அரிசியை தின்னத் தொடங்கி பின்னர் நீங்கள் காணும் சிறிய பூச்சிகளாக வளர்கின்றன. அதனால் இது எந்த மந்திரமும் இல்லாமல் ஒரு இயற்கையான வாழ்வு சுழற்சிதான். உங்கள் அரிசியில் பூச்சிகள் வராமல் இருக்க அதை குளிர்ச்சியான மற்றும் உலர்ந்த இடத்தில் காற்று புகாத குடுவையில் வைத்திருங்கள். இது அந்த சிறிய பயணிகளுக்கு வசதியில்லாத ஓர் ஹோட்டல் மாதிரி இருக்கும்.